Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் பரப்புரை பயணம் இன்றைக்கு கரூர் நடைபெற்றது. விஜய் அவர்களை பார்ப்பதற்காக கூடிய கூட்டத்துல நெருக்கடி ஏற்பட்டு இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமாக 33 பேர் மரணமடைந்திருப்பதாகவும் 60 பேர் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதாகவும் வரக்கூடிய தகவல் வந்து மிகப்பெரிய அளவுல வேதனையை உருவாக்கி இருக்குது. ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க இது பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. சின்ன சின்ன குழந்தைங்க, ஒரு வயசு குழந்தை, 3 குழந்தை இதுல மரணம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால தாங்கவே முடியல. ஒரு அரசியல் கட்சியில் அரசியல் விமர்சனம் இருக்கலாம், ஆனா இந்த இடத்துல இந்த மரணங்களை பார்க்கிற பொழுது என்ன சொல்றேன்னே தெரியல. ஒரு பேர் அதிர்ச்சி அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இந்த இதுவரைக்கும் மரணித்திருக்கிற அனைவருக்கும் நம்முடைய கண்ணீர் வணக்கம். இந்த சம்பவம் எப்படி நடைபெற்றுச்சு அப்படின்னு கேட்கும் போது நம்முடைய ஈரக்குலை நடுங்குது. காலையில சரியா 8:45 நாமக்கலுக்கு வருவதாக தவெகோட தலைவர் விஜய் அவர்கள் அறிவிச்சிருந்தார். அதிகாரப்பூர்வமாக விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்திலிருந்து அறிவிச்சிருந்தாங்க. ஊடகங்களும் இதை செய்தியாக போட்டது. 8:45 நாமக்கல் வர வேண்டியவர் 8:45 சென்னையிலிருந்து கிளம்புறாரு. 2:45 தான் அவர் நாமக்கலுக்கே வராரு. காலையிலிருந்து சொல்ல போனா நேற்று இரவுல இருந்தே நாமக்கல்ல அவருடைய ரசிகர்கள் தொண்டர்கள் காத்து கிடக்குறாங்க. இதுல குழந்தைங்க, பெண்கள் வரக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாது என்று அறிவுறுத்திய பிறகும் கூட அவர்கள் வந்தார்கள். அங்கேயே மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. 2:45 அங்க கிளம்பினவர் தேசிய நெடுஞ்சாலை வாரியாக கரூர் வராரு. கரூர்ல வந்து அவர் பேசும்போதே சொல்றாரு, இந்த இடத்துக்கு நான் வர்றதுக்கு முன்னாடி காவல்துறை தான் உதவி பண்ணாங்க, காவல்துறை உதவி பண்ணலன்னா அங்க வந்திருக்க முடியாது அப்படின்னு பதிவு பண்றாரு. அப்போ கரூர்ல மிகப்பெரிய நெருக்கடி. கரூருக்கு 12:45 வர வேண்டியவர் 7 மணிக்கு தான் கரூருக்கு உள்ள அவரால் நுழைய முடியுது. அந்த அளவுக்கு கூட்ட நெருக்கடி இருந்திருக்கு. அப்ப 7:45 அவர் வராரு, 7 மணிக்கு வராருன்னா காலையிலிருந்தே கரூர்லையும் காத்திருக்காங்க. சொல்ல போனா நேற்று இரவுல இருந்தே கரூர்ல அவர் வந்து எந்த இடத்துல நிற்கும் அந்த இடத்துல வந்து நிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் முண்டிருக்காங்க. அதுல கூட்ட நெரிசல் ஏற்படுது. இதுல நிறைய குழந்தைகள், பெண்கள் சிக்கியிருக்காங்க. அவர் பேசின அந்த 15 நிமிஷத்திலே வந்து 7 முறை தடை ஏற்படுது. ஒன்று மைக் ஒர்க் ஆகல, ஒரு பக்கம் வந்து குழந்தையை காணும்னு சொல்றாங்க, தண்ணி கொடுன்னு சொல்றாரு, ஆம்புலன்ஸ் வழிவிடுன்னு சொல்றாரு. இப்படி இடையூறு ஏற்பட்டு இருந்தது. இது இவ்வளவு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தும், இவ்வளவு பெரிய மோசடியாகும், இவ்வளவு பெரிய மரணங்கள் நிகழும்னு எதிர்பார்க்கவே இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. காவல்துறையினுடைய எந்த விதமான விதிகளும் இங்கே கடைபிடிக்கவில்லைங்கிறதா இந்த மரணத்தினுடைய முதல் காரணம். காவல்துறை இந்த இடத்துல நீங்க வந்து நெருக்கடியா வராதீங்கன்னு சொல்றாங்க. காவல்துறை வந்து இவ்வளவு இவ்வளவு ஜன நெருக்கடி வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. நிறைய கட்டுப்பாடு விதிக்கிறாங்க. இந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் தன்னை அடக்குவதற்கும் தன்னை ஒடுக்குவதற்கும் ஆளுங்கட்சி தன்னை பார்த்து பயப்படுது அப்படின்னு சொல்லி அதை எல்லாவற்றையும் காத்துல பறக்க விட்டது. சொல்ல போனா காவல்துறையுடைய எந்த விதிகளையும் மைதா கூட விஜய் மதிக்கல. இந்த மக்களை காக்கத்தான் விஜய் வராருன்னு சொல்றாங்க. மக்களை காக்க வரேன், நல்ல அரசியல் கொடுக்க வரேன், மக்களை காக்க வரேன். நீங்க மக்களுடைய உயிரை பற்றி அக்கறைப்பட்டிருந்தா தன்னை பார்ப்பதற்கு லட்சக்கணக்கான கூட்டம் வரும் தெரியும்ல.
உங்களை பார்ப்பதற்கு ரசிகன் வாரான், தொண்டை வாரான், மக்கள் வாரான், எல்லாம் வருவான்னு தெரியுமில. அப்ப நீங்க 1 லட்சம் பேர் கரூர்ல கூடுவான்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அந்த 1 லட்சம் பேர் கூடுவதற்கான திடலை நீங்க தயார்படுத்திருக்கணுமா கூடாதா? நீங்க ஒரு சந்துக்குள்ள காவல்துறை அனுமதி கொடுக்குது சரி, சந்துக்குள்ள எனக்கு வந்தா பத்தாதுங்க, எனக்கு நெருக்கடி ஏற்படும் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு திடலை கேட்டுக்கணும். இல்லைன்னா நீங்க ஒரு தனியார் திடலை வாடகைக்கு எடுத்து நீங்க விக்கிரவாண்டியில வந்து 150 ஏக்கரை கொடுத்தீங்க. அப்படி ஒவ்வொரு சந்திப்புக்கும் ஒரு குறைந்தபட்சம் 100 ஏக்கரை வந்து வாடகை எடுக்க முடியாதா? எத்தனை லட்சம் கட்டுவாங்க? அதிகபட்சம் 10 லட்சம். ஏங்க 1 கோடி கொடுக்குடுங்க, இந்த உயிர் வருமாங்க? இந்த உயிர் வருமா? தாங்கிக் கொள்ளவே முடியல. எனக்கு வந்து உண்மையிலேயே இந்த குழந்தைகள், பெண்கள் அவங்க வந்து கண்ணுக்கு முன்னாடி சாகிற காணொலியை பார்க்க முடிஞ்சது. அதை கடந்து கூட போக முடியல. கள்ளச்சாராயம் குடிச்சு 63 பேர் கள்ளக்குறிச்சியில் செத்து போனதற்கும் உங்களை பார்க்க வந்து 60க்கும் மேற்பட்டவர்கள் மரணம் அடைவதற்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? இந்த அரசு 63 பேரை கொன்றுச்சுன்னு எல்லாரும் குற்றம் சாட்டணும். அப்ப நீங்க இங்க என்ன பண்ணிருக்கீங்க? ஒரு இந்த இடத்துல இவ்வளவு பேர் கூடுவாங்க, இப்படி கூடுனா நெருக்கடி ஏற்படும், இதெல்லாம் காலையில இருந்து அவன் நிக்கிறான், தண்ணீர் இல்ல, உணவு இல்ல. எத்தனை பேருக்கு உணவு கொடுத்துட முடியும்? தவெக வந்து உணவு கொடுக்குறாங்க, தண்ணீர் போத்தல் கொடுக்குறாங்க, எத்தனை பேருக்கு கொடுத்துட முடியும்? எத்தனை பேருக்கு அது கிடைச்சிரும்? அப்ப வெயில், கொடும் வெயில், காலையில 7 மணில இருந்து இரவு 7 மணிக்கும் 12 மணி நேரம் வெயில்ல காத்து கிடந்தா அந்த நேரத்துல வந்து நிறைய இளைஞர்கள் மது அருந்திட்டு வந்து அவங்க ஒரு பக்கம் ஆட்டம் போடுறாங்க, அந்த இடத்துல நெருக்கடி ஏற்படுது. உங்களை பார்க்க வரும்போது அந்த வண்டி வந்து நிற்கும் போது வண்டி பக்கத்தை எல்லாரும் முண்டும் போது அதுல ஒரு மிகப்பெரிய மூச்சு திணறல் ஏற்பட்டு, நீங்க மூச்சு திணறல் சாதாரணமா சொல்றோம், நீங்க ரெண்டு பக்கம் பொத்துக்கிட்டு நம்மளால ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் உட்கார முடியுமா? 30 செகண்ட் மூச்சு திணறல் ஏற்பட்டு பெண்களும் குழந்தைகளும் மரணிச்சு போறாங்க அப்படிங்கிற செய்தி, அது செய்தி இல்ல, மிகப்பெரிய வலி, மிகப்பெரிய வேதனை. இப்ப நீங்க பெங்களூர்ல RCB கப்படிச்சிட்டாங்க அப்படின்னு உடனே லட்சக்கணக்கான பேர் கூடுறான். அதுல கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்டவர்கள் வந்து மரணிச்சு போனாங்க. அந்த செய்தி ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க ஒதுக்கியது. ஒரு கிரிக்கெட் போட்டியினுடைய வெற்றியை கொண்டாட இருக்கக்கூடிய கூட்டத்துல இளைஞர்களும் பெண்களும் இறந்து போறாங்க அப்படிங்கிறது ஒரு நாடு எவ்வளவு மோசமா இருக்குது காட்டுது. போலே பாபான்னு சொல்லி உத்தரப்பிரதேசத்துல ஒரு சாமியார் வந்து கூடிய கூட்டத்துல 1 லட்சம் பேர் திரளதா சொல்றாங்க. அதுல கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான பேர் மரணிச்சு போனாங்க. ஒரு சாமியார் பார்க்க வர்ற கூட்டம் மரணிச்சு போகுது, கிரிக்கெட் போட்டிக்கு வர்ற மரணிச்சு போறான் அப்படின்னா கூட வர்ற ஏதோ மனப்பான்மையில போறான்னு. ஒரு அரசியல் கட்சி கூட்டத்துல இந்தியாவிலேயே இவ்வளவு பெரிய கூட்ட ஜன நெருக்கடி ஏற்பட்டு குழந்தைகளும் பெண்களும் மரணிச்சு போனது இந்தியாவிலே இதுதான் முதல் முறை. நீங்க மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. சென்னையில வந்து ஏர் ஷோ நடத்துனாங்க, சரியா தண்ணீர் வசதி வைக்கல, உணவு வைக்கல, அதை சரியான முன் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி 13 பேர் இறந்து போனாங்க. அதை எவ்வளவு விமர்சனம் நாம் செய்தோம். அதுக்கு சற்றும் குறைவில்லாது உங்க கட்சியினுடைய கூட்டத்தை உங்களை பார்க்க வந்தவன் மரணிச்சு போயிருக்கான, இது யார் பொறுப்பேற்பது? முழுக்க முழுக்க தவெகவோட தலைவர் விஜய் அவர்கள் தான் இதுக்கு பொறுப்பேற்கணும். தன்னை நம்பி வரக்கூடிய மக்கள் எப்படி நிக்கணும், அவனுக்கு உணவு கொடுக்கப்பட்டுச்சா, அவனுக்கு தண்ணீர் போயிருச்சா, அவன் காலில இருந்து காத்திருக்கானே, அவன் சரியான நேரத்துக்கு போகணுமே அப்படிங்கிற எந்த அக்கறையும் இல்லாம நீங்க லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு விளையாடுற அந்த விளையாட்டினுடைய விபரீதத்தை உங்களுக்கு உணரல. எது நடக்கக்கூடாதுன்னு நாங்க எல்லாரும் பதறணுமோ, எது நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்க விஜய்க்கு கூட்டம் கொடுத்துங்கிறது யாருக்கும் வைத்தறிச்சலோ யாருக்கும் வன்மமோ கிடையாது. இந்த கூட்டம் தவறா போயிடக்கூடாது, இதுல ஒரு இன்சிடென்ட் நடந்துடக்கூடாது. திருச்சியில இந்த கூட்டம் கூடிய போதும் கண்டிச்சோம். ஏன்னா இது நெருக்கடி ஏற்படுத்தினா என்னென்ன நடக்கும்.
இன்னைக்கு செயின் காணாம போச்சு, ஒரு பர்ஸ் காணாம போச்சு, ஒரு போன் காணாம போச்சுன்னா கூட வாங்கிக்கலாம். உயிர் போனா வாங்க முடியுமா? எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ அது நடந்து முடிஞ்சிருச்சு. தவெகவோட தலைவர் விஜய் அவர்கள் இதற்கு முழு பொறுப்பு இருக்கணும். காவல்துறையுடைய விதிமுறை விதிக்கிறாங்க, காவல்துறை நெருக்கடி கொடுக்குறாங்க, காவல்துறை அடக்குமுறை ஏவுறாங்க அப்படின்னு நீங்க ஒவ்வொரு மேடையிலும் பேசுனீங்க. அது பேசுடைய விபரீதம். உங்க தொண்டை உங்களை பார்க்க இன்னும் கூடுறான், அடக்குமுறை ஏவுறாங்க போல இருக்கு, அப்ப இன்னும் போய் நிற்போம், நெருக்கடி கொடுக்குறாங்க போல இருக்கு, இன்னும் போய் நிற்போம். ஒரு பெண் சொல்லுது, நாங்க துறையூர்ல இருந்து வந்திருக்கோம், நாமக்கல்ல கூட்டம் நடக்குது, துறையூர்ல இருந்து வந்தேன்னு சொல்லுது, நான் கரூருக்கும் போவேன்னு சொல்லுது. அப்போ எல்லா மாவட்டங்களிலிருந்தும் வரவழைக்கப்பட்டிருக்காங்க. எல்லா மாவட்டங்களிலிருந்தும் வரவழைக்கப்பட்ட உடனே அது நெருக்கடி அதிகமாகுது. இது கரூருக்கான கூட்டம் மட்டும் இல்ல, நாமக்கலுக்கான கூட்டம் இல்ல, ஒட்டுமொத்த ரசிகனும் தினமும் விஜய் வந்தா விஜயை பார்க்கத்தான் செய்வான். திரையில பார்த்த ஒருத்தரை தரையில பார்ப்பதற்கு எல்லோரும் விரும்புறாங்க. இன்னைக்கு இட்லி கடை படம் ப்ரொமோஷன் நடந்துச்சு, ஆடியோ லான்ச்சு, ஒரு கூட்டம் கூடுது தனுஷை பார்க்க. அப்படி உங்களை பார்க்க ஒரு கூட்டம் கூடுது அப்படிங்கும் போது அதை சரியா நெறிப்படுத்திருக்க வேண்டியது, அவங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லாம, எந்த பாதிப்பும் இல்லாம பாதுகாப்போடு அவங்களுக்கான எல்லா உதவிகளோடும் நீங்க செஞ்சிருக்கமா இல்லையா? மாநாட்டுக்கு வர்றவங்களுக்கு நீங்க மாநாட்டிலேயே அவ்வளவு நெருக்கடி ஏற்பட்டுச்சு, அதை உங்களால கட்டுப்படுத்த முடியல, அது உங்க கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. மாநாட்டிலே பல பேர் வெளிப்படையா சொல்ல போனா விக்கிரவாண்டி மாநாடு எப்படி நடைபெறுதுன்னு பார்ப்பதற்காக நான் போயிருந்தேன், ஒரு ஊடகவியலாளராக போயிருந்தேன். உண்மையிலே உள்ள இருந்து வெளியே வர முடியல, அவ்வளவு நெருக்கடி. ஒரு அந்த மாநாட்டினுடைய நுழைவாயிலிருந்து சாலை வரைக்கும் வர்றதுக்கு முன்னாடி மூச்சு எனக்கே திணறிடுச்சு, அவ்வளவு பேர் நெருக்கி நிக்கிறான். நான் மாஸ்க் வேற போட்டிருக்கிறேன், மாஸ்க் போட்டு தொப்பி வச்சு அவ்வளவு நெருக்கடி ஏற்படுது. அப்போ ஒரு நிமிஷம் யோசிச்சு, அப்ப நம்ம சின்ன சின்ன குழந்தைங்க, பெண்கள், கொஞ்சம் பலவீனமானவங்க, கொஞ்சம் மது போதையில் இருக்கக்கூடியவங்க, அவங்களாம் என்ன இருப்பாங்க அப்படின்னு தோணுச்சு. இப்போ நீங்க குறுகலான சந்துக்குள்ள இவ்வளவு பேரை அடைக்கிற வேண்டிய அவசியமும் தேவையும் என்ன இருக்கு? அப்ப நீங்க ஒரு திறந்த வெளியில, பொது வெளியில சர்வசாதாரண மக்களை சந்திக்கலாமே. அது முழுக்க முழுக்க தவெகவுடைய தலைவர் விஜய், இது திட்டமிட்ட குழு, இது எல்லாமே மாஸ்க் காட்டணும், ட்ரோன்ல வரும்போது பெருங்கூட்டத்தை காட்டணும் அப்படிங்கிறத விளைவு இது நடந்திருக்குது. இன்னொன்னு, தமிழ்நாட்டினுடைய எந்த பொறுப்பும் இல்லாத பொறுப்பற்ற ஊடகங்கள். ஏங்க 24/7 அவருக்கு பெட்ஸுக்கு பின்னாடி நீங்க கேமரா வைப்பீங்களாங்க? அவர் வந்து இறங்கி விட்டார், விஜய் இருக்கிற இடத்திலிருந்தே நேரலை, விஜய்க்கு பின்னாடி நேரலை, விஜய் வீட்டிலிருந்து கிளம்பி விட்டார், விஜய் ஏர்போர்ட் வந்து விட்டார், திருச்சி ஏர்போர்ட் இறங்கி விட்டார், நாமக்கல் சாலையில் புறப்படுகிறார், அவர் இப்படி வரப்போறாரு அப்படி வரப்போறாரு, 24/7 லைவ் போட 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 வீட்டில் இருக்க எல்லாரும் கிளம்பி வெளியே வந்துட்டான். வீட்டில் இருக்க எல்லாரும் வெளியே கிளம்பி வந்த உடனே இந்த நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. இந்த இறந்து போனதுல தவெக தொண்டரும் இருக்கான், பொதுமக்களும் இருக்காங்க. எல்லாரும் தவெக தொண்டன், தவெக பொறுப்பாளர், ஒன்றிய செயலர் மட்டும் சாகல, சாதாரண பொதுமக்கள், அப்பாவி மக்கள், எளிய மக்கள் இறந்து போயிருக்கிறாங்க. இதுக்கு யார் பொறுப்பேற்பது? ஊடகங்கள் 24/7 ஒரு லைவை போட்டு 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 காட்டி உங்களுடைய டிஆர்பி ஏற, நீங்க உங்க வியூஸ் ஏற, உங்கள் பணம் சம்பாதிக்க, உங்களுக்கு செய்தியை சேகரிக்க, இப்படியா நீங்க வேலை பார்ப்பீங்க? இப்படி முழுத பொழுதன்னைக்கும் 24/7 லைவை போட்டது. அன்னைக்கு அரியலூர்ல 1:30 மணி வரைக்கும் உட்காந்து லைவை போட்டுக்கிட்டு, அவன் லைவ் போடும்போது சரி விஜய் வந்தா கூட்டம் கூடனா ஒரு கூட்ட மனப்பான்மை இருக்கு, பெரும்பான்மை மனப்பான்மை. ஒரு கூட்டம் இருந்தா அங்க போய் எட்டி பார்க்கணும், ஒரு கூட்டம் கூட போய் பார்க்கணும். சரி விஜய் வந்திருக்காரு, எந்த நேரமும் பொழுதுன்னைக்கும் சேனல்ல உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தா வெளியே வரத்தானே செய்வான். அப்ப எந்த பொறுப்பும் இல்லாம இந்த இடத்துல கூட்டம் அதிகமா இருக்கு, கூட்ட நெருக்கடி ஏற்படும். கூட்ட நெருக்கடி ஏற்பட்டா எப்படி எந்த பாதுகாப்பை தரணும்? காவல்துறை வண்டியே உள்ள வர முடியல, காவல்துறை உள்ள வர முடியல, ஆம்புலன்ஸ் உள்ள வர முடியல, அவ்வளவு நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. நீங்க 8:45 திருச்சியில் இறங்கினவர் 8:45 நீங்க வந்து சேலத்துல இறங்கி வந்திருந்தா இந்த நெருக்கடி ஏற்பட்டிருக்குமா? மாஸ் காட்டணுங்கிற அந்த மாஸ் மனநிலையில நீங்க ஒரு மாஸ் டெத்துக்கு காரணமாயிருக்கீங்க. இது மிகப்பெரிய ஒரு பாடம். இது ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டுக்கும் மிகப்பெரிய பாடம், சொல்லணும் இந்தியாவுக்கே மிகப்பெரிய பாடம். ஒருத்தர் வர்றான் அப்படிங்கிறதுக்காக நான் அவனுக்கு பார்க்க போகும்போது நமக்கு பாதுகாப்பு இல்லாம, உணவு இல்லாம, தண்ணீர் இல்லாம, அங்க என்ன நடக்குங்கிற எந்த விதமான முன்னெச்சரிக்கையும் இல்லாம, எங்க உயிரை கொடுத்து செத்து போய் ஒருத்தரை பார்த்துட்டு இது பண்ணக்கூடிய அவசியம் என்ன? எங்க மக்களுடைய உயிரை காப்பாற்ற, உடமையை காப்பாற்ற நல்லது பண்ணதாங்க ஒரு அரசியல் தேவை. உயிரை பறிப்பதற்கு எதுக்கு அரசியல் தேவை? உயிரை கொல்வதற்கு எதுக்கு அரசியல் தேவை? இவ்வளவு நெருக்கடியை நீங்க மாஸ் காட்டி யார்கிட்ட போய் இங்க மாஸ் காட்ட போறீங்க? நீ முதலமைச்சராக கூட ஆயிட்டு போயா, 234 தொகுதியிலும் ஜெயிச்சுட்டு போ, எல்லாரையும் கொன்னுட்டு இவ்வளவு பேர் செத்துட்டு முதலமைச்சராகி யாருக்கான அரசியலை பண்ண போறீங்க? யாருக்கான ஆட்சியை கொடுக்க போறீங்க? ஒவ்வொரு உயிரும் விலை மதிப்பற்றது. நீங்க ஒரு போதைப் பொருள் பயன்படுத்தி செத்து போனா கூட சரி, போதைப் பொருள்ல அவன் குடிச்சு செத்து போனான்னு சொல்லலாம், ஏதோ ஒரு தவறான பழக்க வழக்கத்துக்கு செத்து போயிட்டாங்கன்னா கூட பரவாயில்ல. ஆனா பார்க்க வந்து செத்து போயிட்டான், அவன் அப்பாவியா செத்து போயிட்டான் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய வேதனை, அந்த குடும்பத்திற்கு எவ்வளவு பெரிய வலி, அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய வேதனை, வாழ்நாள் முழுக்கமான வலி. குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்க வரக்கூடாதுன்னு சொன்னவரும் வர்றான் அப்படின்னா நீங்க தானே கட்டுப்படுத்திருக்கணும். உங்களுடைய தொண்டர்கள், உங்களுடைய ரசிகர்கள் தானே, அங்க நின்றுட்டு கட்டுப்படுத்த முடியாதா? ஒரு 1000 பேர் வேலண்டியர்ஸை போட்டா பண்ண முடியாதா? ஒரு 5000 பேர் வேலண்டியர்ஸ் உங்க கட்சியில இல்லையா? எத்தனை பேர் இருக்காங்க கட்சியில? 1 கோடி தொண்டர்னு சொல்றீங்களே, அதுல நாம திருச்சி நாமக்கல் மாவட்டத்தில், கரூர் மாவட்டத்தில் ஒரு 1000 வேலண்டியர்ஸ் எடுத்து இப்படி கர்ப்பிணி பெண்கள் குழந்தை வரக்கூடாது, மது போதையில் அதிகமாக தான் அவனை அப்புறப்படுத்துறது, இப்படி பண்ணியிருந்தா இது நடந்திருக்குமா? சரி, காவல்துறையில கையில கட்டுப்பாட்டுல கொடுத்து எங்களுக்கு ஃபோர்ஸ் வேணும், நீதிமன்றத்துக்கு போனீங்கல்ல, எங்களுக்கு கூடுதல் ஃபோர்ஸ் வேணும், உங்களை பாதுகாக்க மட்டும் இசட் பிரிவு, உங்களுடைய தனிப்பட்ட பாதுகாப்பு மட்டும் கேரளாவில இருந்து பஞ்சாப்ல இருந்தும் பாதுகாப்புக்கு ஆட்கள், உங்களுடைய ஆதவர்ஜினாவுடைய பாதுகாப்புக்கு பஞ்சாப்ல இருந்து ஆட்கள், நீங்க சார்ட்டர்ட் பிளைட்ல வந்து சொகுசு கார்ல பயணித்து நீங்க ஏசி கேரவன்ல உட்கார்ந்து நீங்க 5 நிமிஷம் 10 நிமிஷம் வெளியே வந்து கையை ஆட்டுறதுக்கு எங்களுடைய மக்கள் தமிழர்கள் சாகணுமா? மரணம் என்பது தொலைக்காட்சியில பார்க்கும்போது, ஒரு யூடியூப்ல பார்க்கும்போது செய்தி, அது தனிப்பட்ட முறையில பாதிக்கப்பட்டவனுக்கு மிகப்பெரிய வலி. அந்த வலியை உணர்ந்ததுனால, ஏன்னா மிகப்பெரிய ஒரு மரணத்தை பார்த்து, ஒரு மாஸ் டெத், ஒரு பெரிய ஜெனோசைடை பார்த்து அதிலிருந்து வந்தவர்கள் நாங்க. கொத்து கொத்தாக மக்கள் கொல்லப்பட்டதை பார்த்தவங்க நாங்க. மீனவர்கள் சாவை, ஆந்திர காட்டுக்குள் 22 பேரோட சாவை பார்த்து பார்த்து பழகிய ஒரு தமிழகத்துக்கு 60 பேர் ஒரு நடிகனை பார்க்க போய், ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவனை பார்க்க போய் இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்றத எப்படி வெளியே சொல்வது? எப்படி அதை கடந்து போவது? தமிழக காவல்துறை இதில் சம்பந்தப்பட்டிருக்கிற அத்தனை பேர் மீதும் வழக்கு போட வேண்டும். இனிமேல் இது போன்ற ஒரு கூட்டம் நடப்பதற்கு காவல்துறையோ நீதிமன்றமோ எந்த விதமான அனுமதியும் கொடுக்கக்கூடாது. நீங்க கூட்டம் போடுறீங்களா, மிகப்பெரிய திடல்ல போடுங்க சாமி, திடல்ல போட்டு உங்க ரசிகர்களை பாருங்க, தேவை இல்லை. ஆனா பொது வழியில இவ்வளவு பெரிய பேரை கூட்டி இது மக்களுக்கு பாதிப்பு. இன்னைக்கு ஒரு ஒரு மருத்துவ நோயாளி அவர் போறாரு, இந்த வழியா போக முடியுமா? ஒரு இருதய நோயாளி போயிருக்க முடியுமா? ஒரு பிரசவம் வரக்கூடிய ஒரு பெண்ணு போயிருக்க முடியுமா? ஒரு உடம்பு சரியில்லை அந்த இடத்துல போக முடியுமா? எதை பத்தியுமே உங்களுக்கு அக்கறை இல்லையே. அப்ப எந்த கட்டுப்பாடுகளும் எந்த நெறிமுறைகளும் எந்த விதிகளையும் பின்பற்றாம எல்லாத்தையும் காத்துல பறக்க விட்டு தன்னுடைய பிம்பத்தை உயர்த்துவதற்காக காட்டப்பட்ட அந்த கூட்டம் அந்த பிம்பத்தை நொறுக்கி இருக்கிறது. இதிலே உயிரிழந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் நம்முடைய கண்ணீர் வணக்கம். மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிற எல்லோரும் மீண்டு வர வேண்டும். இனி இது போல தமிழ்நாட்டில் எங்கேயும் நடக்கக்கூடாத அளவுக்கான கட்டுப்பாடுகளும் விதிகளும் நியமிக்கப்பட வேண்டும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.